வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வானகரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தில் வானகரத்தில் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாம். அதனால் நான் இன்றைக்கி வானகரம் வந்திருக்கேன். உள்ளே போய் பார்ப்போம் மீனோட ரேட்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தை மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா வானகரத்தில் சரியான கூட்டம், மீன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இந்த தைப்பூசத்துக்கு அப்புறம் மீனோட ரேட்லாம் அப்படியே பாதியாக கம்மியாயிடுமா. இப்போ வாங்க உள்ளே போயிட்டு மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அம்மா யாரோ எவ்வளோ இது? 370? இது 300.
தைப்பூசம் வரதுக்கு முன்னாடி தைப்பூசம் வரனால அடுத்த வாரம் ஓடாது. அதனால இன்னைக்கு ரேட் அதிகமா இருக்கும். தைப்பூசம் தண்ணி வந்தீங்கன்னா இதெல்லாம்
கம்மியாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும்.
கம்மி.
தைப்பூசத்துக்கு அப்புறம் கம்மியாயிடும், ரேட்டெல்லாம்
தைப்பூசத்துக்கே கம்மியாயிடும்.
கம்மியாயிடும். இந்த 320. இந்த தம்பி கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் எறா மட்டும்தான், மீன்லாம் கிடையாது. எறா மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவார். தம்பி என்ன சொன்னார்னா, இந்த தைப்பூசத்துக்கு அப்புறம் மீனோட ரேட்லாம் வந்து கம்மியாயிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ணா எவ்வளோ நெத்திலி? நெத்திலி 150ஆ? எவ்வளோண்ணா இது? 350ஆண்ணா? 400 ரூபாவா? எவ்வளோ பெருசா?
இது 700.
இது 700ஆ?
700, 800.
நீங்கள் எடுத்து காட்டுங்களா? எடுத்து காட்டுங்க கையில். 700 ரூபாவா அது?
700 ரூபா.
ஓகே. அது வந்து பெருசாக இது
பெருசாக இருக்குது. 3 கிலோ சைஸ் மேலே இருக்குது. அது 800 ரூபா.
800 ரூபா. ஷீலா எவ்வளோ? 400? ஷீலா எவ்வளோ? ஷீலா 400 ரூபாவா? அண்ணா கிழங்கா எவ்வளோண்ணா இது? 150ஆ? 80. 180. அண்ணா சங்கரா எவ்வளோண்ணா? 350ஆ? அது 400. கவலைண்ணா? கவலா கவலா 100 ரூபா.
இது நெய்மத்தி.
எவ்வளோண்ணா? 300 ரூபாண்ணா நண்டு? நண்டு 300? எவ்வளோ அது? எவ்வளோ கிலோ? 300 ரூபாவா?
இது எவ்வளோண்ணா ஷீலா? ஆ ஷீலா அவ்வளோதான் வேணுமா? ஷீலா எவ்வளோண்ணா இது? 250. வெள்ளை சுதும்பு 150.
20 ரூபா.
என்ன மீன் இது?
சங்கரா 1 கிலோ போடு.
ஐலாவா?
2 1 கிலோ சங்கரா.
200 ரூபாவாண்ணா இது? 150 ரூபாவா? 180.
அண்ணா 200 ரூபாடா இது.
ஆ
20 ரூபா கம்மியாக தர எடுத்துக்கோங்க.
அண்ணா எவ்வளோண்ணா இது முள்ளு எவ்வளோ?
350 ரூபாண்ணா.
150. அண்ணா சொரா எவ்வளோ இது? சொரா 200 ரூபாவா இது? இந்த இறா எவ்வளோ? எவ்வளோ?
350 பெரியாரா.
350.
இல்லை, 450 ரூபா.
எவ்வளோ? 450ஆ?
ஆமாம், பெரியாரா டைகர் ப்ரான்ஸ் பிக் சைஸ். ஒரு கிலோ 30-40 பீஸ் வரும்.
120.
120.
120.
இந்த பிளட் வரும்.
ஆ
பிளட் வரும். 120.
இந்த கிழங்காலம் எவ்வளோ?
150, 150.
150ஆ?
150, 150.
150. ஓகே.
வெள்ளைக்கிழங்கா
எவ்வளோ சூறா?
250 ரூபா.
250.
ரெண்டு 300 ரூபா கிலோ.
திருக்க எவ்வளோப்பா? திருக்காதா தம்பி? திருக்க எவ்வளோ? பக்கத்துலையா? எவ்வளோண்ணா பாறாதா? 450ஆ? கிலோ 400 ரூபா. வஞ்சிரம் எவ்வளோ? 1000 ரூபாவா? பண்ணாவா? 250ஆ? கிழங்கா கிலோ 500 ரூபா. வெள்ளைக்கிழங்கு.
அதே சாதா கிழங்கு வந்து 150 ரூபா தான்.
சக்கரை எவ்வளோண்ணா இது? 350ஆ? இது எவ்வளோ? 300 ரூபா. ஏ யாரா எவ்வளோ? 200 ரூபாவா? ஆ கில்ச்சா எவ்வளோ இது? 150ஆ?
200.
200ரூபா.
அண்ணா எவ்வளோண்ணா இது? அண்ணா கொடுவா எவ்வளோண்ணா இது? கொடுவா 600 ரூபாவா? எவ்வளோண்ணா இது கிலோ? இது கிலோ 450.
எதுனா 450 ரூபா. 450. 350 ரூபா.
கூட 350யா? அண்ணா எவ்வளோண்ணா? எவ்வளோண்ணா அயிலா?
400, 2 350. ஐலா 250 ரூபா, 250 ரூபா ஐலா.
250ஆவா?
மத்தி ஒரு கிலோ, அயில ஒரு கிலோ.
மத்தி ஒரு கிலோ, காணாத்த ஒரு கிலோ.
சங்கரா எவ்வளோண்ணா?
250 ரூபாப்பா. 250, 2 350, 400.
250 ரூபா.
எவ்வளோ அது?
350 ரூபா வருது. எவ்வளோண்ணா காரப்பொடி?
300 ரூபா.
300 ரூபா. அண்ணா எவ்வளோண்ணா பாறை இது? பாறை எவ்வளோண்ணா இது? அண்ணா இது என்ன மீன் இது? புளி மீன். எவ்வளோ கிலோ? 250 ரூபா. எவ்வளோண்ணா கடமா இது? 300 ரூபாவா?
கிலோ அந்த மீன் எவ்வளோ?
எவ்வளோ இது? 250யா? என்ன பேர் சொன்னீங்க? இந்த இது எவ்வளோண்ணா இது கிலோ?
இது தோல் பாறை. 300.
ஏ இது மடவை எவ்வளோ இது? மடவை 300 ரூபாவா?
சங்கரா 300.
சங்கரா 300 தான்.
ஆட்டுவா?
அண்ணா எவ்வளோண்ணா இது யாராவது? 700 ரூபாவா? எவ்வளோ நண்டை? 300 ரூபாவா?
என்ன மக்களே, மீனோட ரேட்லாம் என்னென்னு பார்த்துருப்பீங்க. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா மீனோட ரேட்லாம் கம்மியாயிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களை. நன்றி.